ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று இரவே இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. பல நாள் இரவுகள் நீ உறக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருப்பதை உன் அப்பா நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? நான் சொல்வதை கேள். நாளையே உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ தூங்காமல் கஷ்டப்பட்ட நாட்களே இனிமேல் இருக்காது. விடியல் எனும் வானம் திறக்க காத்திருக்கும் உனக்கு வெளிச்சம் எப்படி வராமல் போகும் தங்கமே? நம்பிக்கையுடன் காத்திரும். உனது பக்தி தூய்மையானது, உனது அன்பு பரிசுத்தமானது. இரண்டிற்கும் எடுத்துக்காட்டு என்பது அளவிட முடியாத ஒன்று. நம் பந்தம் இந்த பிறவியில் ஆரம்பித்தது அல்ல, எல்லா பிறவியிலும் தொடர்ந்து வருவது. நிச்சயம் என் அருளும் ஆசியும் பெற்ற என் உயிர் பிள்ளை நீ. வாழ்க்கையில் நீ ஜொலிப்பாய், கிரீடத்தை சூடி. இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் பல நாட்கள் உறக்கம் இல்லாமல் மனதில் பல வலியோடு ஒவ்வொரு இரவினையும் நீ கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். நீ இரவு நேரத்தில் கண்ணீர் விட்டதெல்லாம் போதும் தங்கமே. உன் கண்ணீரை கண்டு கொண்டுதான் உன்னிடம் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நீ இப்படி அழுகின்ற அளவிற்கு எதுவும் நடந்து விடவில்லை. உனக்கு தேவையில்லாததுதான் உன்னிடம் இருந்து நான் அகற்றி உள்ளேன். இதைவிட சிறந்ததைதான் உன்னை தேடி வர செய்துள்ளேன். உன்னுடைய எதிர்கால தேவையை கருத்தில் கொண்டுதான் நான் இந்த முடிவை எடுத்தேன். உனக்கு கஷ்டம் வரும் பொழுதெல்லாம் என்னை நினைத்துக் கொள் தங்கமே. உன் தனிமையை நான் போக்குவேன். இரவெல்லாம் வலியால் துடித்து என்னால் வலி தாங்க முடியவில்லையே அப்பா என கண்ணீர் விட்டு என் நாமத்துடன் உறங்கி போகின்றாய். அப்பா உன் வலியில் இருந்து நிவாரணம் கொடுத்து விட்டேன். இனி எந்த வலி வந்தாலும் அப்பா உனக்கு வலியை தாங்கும் வலிமையையும் நல்கிவிட்டேன். இனி அழுகாதே தங்கமே. என் குழந்தை கண்ணீர் விடுவதை இந்த அப்பாவால் தாங்க இயலாது. என் கண்ணின் மணியே, உன் முகத்தில் எப்பொழுதும் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்க வேண்டும். எப்பொழுதும் அழுது கொண்டே இருக்காதே. ஒரு சில நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வர வேண்டும் என்ற ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கின்றாய். ஒரு நல்ல முடிவிற்காக உன்னுடைய வாழ்க்கையில் பல நாட்கள் காத்திருந்து விட்டாய். நீ காத்திருந்தது அனைத்தும் போதும் தங்கமே. இனி உன்னுடைய காத்திருப்பு முடிந்து விட்டது. உன்னை தேடி நானே வரப்போகின்றேன். என்னை பார்த்த உடனே ஆனந்தத்தில் அழுவாய். உனது கண்ணீரை நான் சிந்த விட மாட்டேன். என்னிடம் முழு மனதோடு உன்னுடைய பிரார்த்தனைகளை சொல். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்காக தருவேன்.
என் மீது உனக்குள்ள நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. நல்ல செய்தியை நானே உனக்கு கொண்டு வருவேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.